மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமே ரொம்ப அமக்கலமாக இருக்க போகிறது. இடத்திற்கு அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்திற்கு போறார். அதுல குரு, உங்களுடைய ராசிநாதனான குருவுடைய பார்வை பதிகிறது. குரு, சனி, சந்திரன் இவங்க மூணு பேருமே ஒரு திரிகோணத்துல கனெக்ட் ஆகுறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அருமையான பிளேஸ்மெண்ட். குலதெய்வ அனுகிரகம், பூர்வீக வ- வகையிலான அனுகூலங்கள் அது எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சா ஒரு தடவை குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய பூர்வீகத்தை ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. அப்பா வகையில நிறைய ஆதாயங்கள், தகப்பனார் மூலமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள் வர்றதோ, அது பணமாக இருக்கலாம், ஏதாவது பொருளாக இருக்கலாம், அது வந்து சேர்றதோ, பாட்டனார் வகையிலான பல அனுகூலங்கள் கிடைக்கப் பெறுவது அப்படிங்கிறது எல்லாமே வேலை செய்யும். இப்போ உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா என்ன நற்பயன்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்களோ அதுடைய எல்லா ஆசைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. சந்திரன் வந்து ஒன்பது பத்து பதினொன்றாம் இடங்களுக்கு பிரயாணம் பண்றார். குரு பார்வையிலே வேற இருக்கார். ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், பதினொன்றையும் பார்க்கிறார். இது வந்து ரொம்பவே வலுக்கூட்டக்கூடிய ஒரு ஒரு காலமாக தான் இது இருக்கிறது. ஒன்பதாம் இடம்னு சொல்றது வந்து உங்களுடைய தொலைதூர பிரயாணங்களை குறிக்கும், இறைவனுடைய அருளை குறிக்கும். ஏதாவது நீங்க வந்து ஒரு ஒரு குருநாதருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே இப்போ கிடைக்கும். உங்களுடைய ஆச்சாரியார் இருந்தாங்கன்னா அவரை போய் பார்த்துட்டு வாங்க. குரு கிட்ட போய் நீங்க வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் வகையில் இருக்கக்கூடிய அந்த கவலைகள் எல்லாமே அகலக்கூடிய காலகட்டம் இது. அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கோ அதற்கு எல்லாமே உகந்த காலகட்டம். கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தீரும். மனைவிக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எல்லாமே இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய களத்திரஸ்தான அதிபதி மேலேயே குருவுடைய பார்வைப்படுகிறது. அதே மாதிரி கடித போக்குவரத்து, எழுத்து, தகவல் தொடர்பு, இது சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து லாக் ஆகி இருந்தது அப்படின்னாலோ அதுல எல்லாமே நிறைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. சொத்துக்கள் மூலமாக லாபம். இப்போ உங்களுக்கு வந்து தனஸ்தானத்திற்கு அதிபதி வந்து செவ்வாய், அவருடைய வீட்டுக்கு அவர் போய் உட்கார்றார். அது வந்து உங்களுக்கு உங்களோட ராசி லக்னத்திற்கு அது வந்து ஒன்பதாம் இடமாகிறது விருச்சிக வீடு. அந்த இடத்திற்கு போய் குருவுடைய பார்வையும் படும் பொழுது அது குருமங்கள யோகமாக செயல்படும். இப்போ செவ்வாய்க்கும் குரு பார்வை, சந்திரனுக்கு குரு பார்வை, புதனுக்கு குரு பார்வை அப்படின்னு இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு காலகட்டமாகத்தான் இது இருக்கும். முதல் ரெண்டு நாட்களுக்கு சந்திரன் வந்து விருச்சிகத்துல இருந்து அடுத்து தனுக்கு வருவார், அடுத்து மகரத்துக்கு வருவார். அப்போ சந்திரன் நகரும் பொழுது அந்த மகர ராசியிலும் அவர் இருக்கும் பொழுது அவருடைய பார்வை, இப்போ குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்பாங்க. அது ஒரு அருமையான யோகமாக இருக்கும். எதிரிகளை வெல்ல முடியும். நீங்க வந்து உங்களுடைய மன தைரியத்தினால நீங்க இதுவரை எடுத்து மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே இப்போ நல்ல விதமா, இத்தனை நாள் வந்து ஒரு ஆக்ஷன் தான், வேலை தான் செஞ்சுட்டு இருந்தீங்க. அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னா இனி வரக்கூடிய வந்து அறுவடை காலம் அப்படின்னே நீங்க எடுத்துக்கலாம். மெயினா இதுல நீங்க வந்து என்ன கவனம் வச்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், அந்த அடிவயிறு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அது வந்து இப்போ கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுக்கும். ஏன்னா சூரியனும் நல்ல ஸ்திதியில இல்லை, ஆறாம் இடத்துல கேதுவும் இருக்கார். அப்போ அந்த வயிற்றுல புண் சம்பந்தமான இது, உணவுல வந்து சில பிரச்சனை வந்து அதனால எனக்கு ஒரு செலவு வர்றது அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி சுக்கிரனுடைய ஸ்தானமுமே வந்து அவர் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது இப்போ நிறைய சிக்கல்கள் போயின்னு இருக்கு. ஆனா அந்த உறவு சிக்கல்கள் எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்துல அது தீரும். பெண்களால நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். அந்த நவம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்துல வந்து சுக்கிரன் அவர் நகர்ந்து போகும்போது அவர் தன்னுடைய வீட்டிலே வந்து ஆட்சி பலத்தோட அமரும் பொழுது உங்களுக்கு பல நன்மைகள் தரக்கூடியதாகவே இருக்கும். இந்த வாரம் குறிப்பா சந்திரனுடைய எந்த ஒன்பது பத்து பதினொன்றாம் இடங்களுக்கு அவருடைய நகர்வு அப்படிங்கிறது வந்து ரொம்ப அருமையான காலகட்டம். இந்த வாய்ப்பை தவற விடாம நீங்க பயன்படுத்திக்கணும், அதுலதான் இருக்கு.